பரவாயில்ல, எவ்வளோ இருக்கு.
ம் ம் தேங்க்ஸ்மா.
சாப்பிடு கண்ணு, சாப்பிடுப்பா, சாப்பிடு, சாப்பிடுப்பா, சாப்பிடு கண்ணு.
அம்மா வேணாம்மா, அம்மா வேணாம், அம்மா வேணாம்மா,
சாப்பிடலன்னா அந்த போலீஸ் அங்கிள் புடிச்சிட்டு போயிடுவாரு.
ம்.
வேணாம்.
சாப்பிடு.
ம் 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 ம்
என் தங்கம் இல்ல, என் செல்லம் இல்ல, சாப்பிடுப்பா.
அம்மா வேணாம்மா,
எல்லாம் திருப்தியா சாப்பிடணும்.
சாப்பிடு, போலீஸ் அங்கிள் பாக்குறாரு பாரு.
பிரியாணி சூப்பர்மா.
சாப்பிடுப்பா,
அம்மா வேணாம்மா, ம் வேணாம்மா.
நல்லா சாப்பிடுங்க டாக்டர்.
ம் ம்
நல்லா
ம்.
மற்றவங்களை கவனிங்க.
சாப்பிடணும். சாப்பிடு, சாப்பிடுப்பா.
ம் ம்
இங்க பாரு.
என்ன பையன் சாப்பிட மாட்டேங்கிறானா?
ஆமாங்க, கொஞ்சம் கூட சாப்பிடவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான்.
என் பொண்ணு அஞ்சனா கூட முதல்ல சாப்பிடாம அடம் பிடிப்பா. இதோ நம்ம டாக்டர் சிவா தான் ஒரு நல்ல டானிக் எழுதி கொடுத்தாரு. அதுல இருந்து சமத்தா சாப்பிட்டுறா.
டாக்டர், என் பையனுக்கு அதே டானிக் எழுதி கொடுங்க டாக்டர்.
ம் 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 தாராளமாக எழுதி கொடுக்குறேன். முதல்ல நான் சாப்பிட்டுக்கிறேன். ஏன்னா நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதே டானிக்கை தான் குடிச்சிட்டு வந்திருக்கேன்.
சரி, சாப்பிட்டே எழுதி கொடுங்க டாக்டர்.
ஆ ஆ
சாப்பிடுங்க டாக்டர், சாப்பிடுங்க.
டாக்டர் சார்,
என்ன பாப்பா
அது வந்து வயிறு பசிக்காம இருக்க மருந்து இருக்கா சார்?
சொல்லு. ம்
மூணு வாங்கிக்கிறேன் சார். எனக்கு, என் தம்பிக்கு, எங்கள் அம்மாக்கு சார். சீட் எழுதி கொடுங்க சார்.
லக்ஷ்மி,
இதோ வந்துட்டேம்மா.
லக்ஷ்மி, இங்க இருக்கிற இலையெல்லாம் எடுத்து கூடையில போட்டு குப்பையில போட்டுரு.
அம்மா. ஆ சரிம்மா.
இங்க சுத்தமா தொடச்சு விட்டுரு. ஆ, கூடைய ஸ்டோர் ரூம்ல வச்சிருக்கேன்.
சரி.
புரிஞ்சுதா புரியலையா தெரியல. சரி சரின்னு தலையை மட்டும் ஆட்டிக்கோ போ.
அக்கா சோறு. அக்கா பசிக்குது, சீக்கிரம்க்கா.
இந்தா.
ம். ஆ.
இந்தாம்மா.
அக்கா சோறு வேணும்.
நீ சாப்பிடுமா.
வேணாம்மா, நான் காலையில முதலாளி அம்மா வீட்டில் துண்ணுக்கிறேன், நீ சாப்பிடு.
பாப்பா சாப்பிட்டலா ரஞ்சனி?
ம், சாப்பிட்டு தூங்கிட்டாங்க.
சரி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரிங்க. ஏய், போய் தட்டு எடுத்துட்டு வா.
சனினே, மெதுவா வா. கொண்ட பக்கத்துல.
அடி பிடிச்சிக்க போல, பரவாயில்ல.
இத கொண்டு போய் டாமிக் கொடு. ரெண்டு நாளா ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கான். இதையாவது சாப்பிடறான்னா பாக்கலாம். எடுத்துட்டு போ. ஏண்டி நின்னுட்டு இருக்க? விறுவிறுன்னு போ.
ஒரு உயர் சாதி நாய்க்கு கிடைக்கிற மரியாதை கூட ஏழை சாதியான எனக்கு.
லக்ஷ்மி, சாதம் எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு.